Hi friends, welcome to Malar Thottam. இன்றைக்கி நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறது உடுப்பி மல்லி தாங்க. இது அதிகமாக எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா பெங்களூர் சைடு, மங்களூர் சைடில் அதிகமாக இருக்குங்க. இது நம்பூர் மல்லியை விட அதிக வாசனையுடையதுங்க. அங்கே பாருங்கள், அந்த காம்பு பார்த்தீங்கன்னா காக்கட்டான் பூ மாதிரியே நல்லா நீட்டமாக இருக்குது பாருங்கள். பூ பார்த்தீங்கன்னா ஒரு லேயரில் தாங்க இருக்கும், அதிக அடுக்கு இருக்காது. இங்கே பாருங்கள், இந்த மொட்டே பாருங்கள், நல்லா நீட்டமாக இருக்குது. இது ஃபஸ்ட் டைம் நம்மளுடைய நர்சரிக்கு வந்திருக்குதுங்க. இந்த ஒரு செடியிலே பாருங்கள், மொட்டு நிறையா எடுத்துருக்குது பாருங்கள். ஒரு செடியிலேயே ஒரு 6 மாதத்தில் ஒரு முழம், ஒரு 2-3 முழம் அளவுக்கு பூ எடுக்கலாங்க. அந்த அளவுக்கு மொட்டு நிறையா இருக்குதுங்க. ரொம்ப அதிகமாக வாசனை வீசக்கூடியதுங்க. இந்த பிளான்ட் வேணுன்றவங்க நம்மளுடைய நர்சரி காண்டாக்ட் பண்ணி ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாங்க. ஸ்டாக் நிறையா இருக்குதுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பிளான்ட் வேணுன்றவங்க நம்மளுடைய நர்சரி காண்டாக்ட் பண்ணி ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாங்க. Thank you for வாட்சிங்.